ஆம்ஸ்ட்ராங் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவரது மகள் சாவித்ரிபாய் அங்கும் இங்கும் ஓடி விளையாடியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் சமூக பணி குறித்து கலைஞர் முத்துகிருஷ்ணன் எழுதிய காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் எனும் நூலின் வெளியீட்டு விழா சென்னை பாரிமுனையில் நடைபெற்றது. இதில் அவரது மனைவி பொற்கொடி தனது குழந்தை சாவித்ரிபாய் என்ற 2 வயது சிறுமியுடன் பங்கேற்றார். விழா நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அந்த குழந்தை முன்பகுதியில் ஓடி ஆடி விளையாடியது அங்கிருந்தவர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திமுக அல்லது அதிமுக எந்த அரசாக இருந்தாலும் பயப்படக்கூடாது என்றும் திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும் திரைப்பட இயக்குநர் பா.ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
இது எந்த அரசாக இருந்தாலும், திமுக அரசு இல்லை அதிமுக அரசாகவே இருந்தாலும், நாங்கள் கேள்வி கேட்பது என்பது எங்களுடைய ஜனநாயக உரிமை. இந்த உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுப்பதா இல்லை. இதில் மறைந்திருக்கிற பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர கடைசி வரைக்கும் சட்ட போராட்டம் நம்ம செய்தாக வேண்டிய
உங்க பிசினஸுக்கு 20 லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தேவை இருக்கு. இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து ஒரு டார்கெட்டோடைய ஒரு திட்டத்தோட ஒரு நம்முடைய இந்த 2026 அரசியலை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து நம்முடைய அண்ணனுக்கு செய்கிற காணிக்கையாக, நம்ம அண்ணன் விரும்பியதை செய்கிற ஆட்களாக நம்ம மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து இருக்கு. அந்த வாய்ப்பு என்னன்னா, திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை திருவள்ளூர் மாதிரியான ஒரு தொகுதியில் அவங்களை வந்து நிற்க வச்சு அவங்களை வெற்றி பெற வைப்பதற்கு இப்பத்திலிருந்தே வேலை செஞ்சோன்னா டெஃபினட்டாக நம்மளால சக்ஸஸ் பண்ண முடியும்.
மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அனைவரையும் சமமாக பார்க்கும் தலைவர் என்றும் ஒடுக்குமுறைக்கு எதிரான உருவமாக பார்ப்பதாகவும் திரைப்பட இயக்குநர் வெற்றிமாறன் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலாக பார்க்கறது. அண்ட் அவரோட நெருக்கமாக பழகுன எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு கனிவாகவும் அன்பாகவும் எப்போ போனாலும் ஆக்சசபிளாக இருக்கக்கூடிய ஒரு லீடர். யார் வேணால் அவரை எப்போ போனாலும் சந்திக்கலாம், எந்த நேரத்திலும் என்ன வேணால் அவர்கிட்ட கேட்கலாம். ஆம்ஸ்ட்ராங் என்பது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு வடிவமாக, ஒரு உருவமாக தான் நான் பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கணும், மேலே கீழேன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேலை பார்த்த ஒரு மிக ஆளுமையான கரிஸ்மாட்டிக்கான ஒரு லீடர்.